தினமும் இயேசு இந்த மார்னிங் டிவோஷனில் எங்களோடு இணைந்திருக்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். ஆமென். நாம் ஆராதிக்கிற இயேசு மிகவும் நல்லவர். ஆமென். எண்ணில் அடங்காத சோத்திரங்களை ஒவ்வொரு நாளுமே ஏறெடுக்கலாம். இந்த தேவன் என்றென்றைக்குள்ள சகல நாட்களை சதா காலமும் இவர் நம்முடைய தேவனாகவே இருக்கிறார். ஆமென். நம்மை விடுவிக்கிற தேவன். ஆமென். நம்ம அப்பாவுக்கு நன்றி செலுத்தி இருக்கிற இடத்துல எல்லாரும் கண்களை மூடி அப்படி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கொஞ்ச நேரம் அப்பாவுக்கு நன்றி செலுத்தலாம். நல்லா மனதார நம்ம துதிக்கலாம். ஏசப்பா உமக்கு நன்றி. எண்ணில் அடங்காத சோத்திரத்தை நாங்கள் உமக்கு செலுத்துகிற ஆண்டவரை, சோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற வார்த்தையின்படி அப்பா உங்களை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். உங்களை நாங்கள் மகிமைப்படுத்த படுத்த எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சூழ்நிலை மாறுது, பலவீனங்கள் எல்லாம் மாறுது. விசுவாசத்தோட இந்த காலை நேரத்தில் தேவ பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக அப்பா உமக்கு நன்றின்னு சொல்லி துதிக்கலாமா? ஏசப்பா உமக்கு நன்றி, அப்பா உமக்கு நன்றி. உம்மை துதிக்கும் துதியினால தேவன்கள் நிரப்புகிறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya, ஹalleluya. உமக்கு நன்றி, நன்றி தகப்பனே. அப்பா உமக்கு நன்றி. எண்ணில் அடங்கா சோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா சோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். நீங்க மாத்திரம் சொல்ல, எண்ணில் அடங்கா, எண்ணில் அடங்கா சோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே எண்ணில் அடங்கா சோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா சோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். வானாதி வானங்கள் யாவும் அதின் கீழுள்ள ஆகாயமும், வானாதி வானங்கள் யாவும் அதின் கீழுள்ள பூமியில் வாழ்கின்ற யாவும் கர்த்தா உம்மை போற்றுதே. எண்ணில் அடங்கா சோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். சேர்ந்து சொல்ல, எண்ணில் அடங்கா, எண்ணில் அடங்கா சோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே. எண்ணில் அடங்கா சோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா சோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். தேவா என்றென்றும் நான் பாடுவேன். ஹல்லேலூயா. நம்முடைய தேவனை எல்லா நேரத்திலுமே பாடணும். ஆமென். அவரை பாடும்போதே அந்த இடத்துல சுகம் உண்டாகிறது. ஏன்னா அவரை துதிக்கிற துதியினால் கர்த்தர் நம்மை நிரப்பும் போது, அந்த துதிகளால் நம்ம தேவனை மகிமைப்படுத்தும் போது ஆண்டவர் நம்மை சுகமாக்குகிறார், நம்ம தேவையை சந்திக்கிறார். நிறைய குழப்பமான நேரத்தில் என்ன செய்யுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி நினைக்கிற நேரத்தில் நல்லா கர்த்தரை துதிங்க. எல்லாவற்றிலுமே அவர் நமக்கு ஜெயத்தை தருவார். ஆமென். நல்ல ஒரு ஆலோசனை கூட நம்ம துதிக்கும் போது அவர் நமக்கு தருகிற தேவன். ஆமென். வசனம் அழகா சொல்லுது பாருங்க. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 8வது வசனம். அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள், உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்கிறதுக்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஆமென். நம்ம தேவனை நோக்கி எந்த காரியத்துக்காக நம்ம வேண்டுதல் செய்யணுமோ, ஆண்டவரிடத்தை ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமோ, அந்த காரியம் தேவன் முன்னதாகவே அறிந்திருக்கிறார். ஆமென். நம்ம இருதயத்தில் நினைக்கிற நினைவுகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். வசனம் அழகா சொல்லுதுல, நம்ம பிதாவை நோக்கி வேண்டிக் கொள்ளுக்கு முன்பதாக, நம்ம வாயிலிருந்து சொல் பிறவாவதற்கு முன்பதாகவே நமது இந்த காரியத்துக்காக தான் நம்ம ஜெபிக்க வந்திருக்கோம்னு சொல்லிட்டு ஆண்டவர் நன்கு அறிந்திருக்கிறார். ஆமென். ஸோ இந்த அளவு தேவன் நம்ம நினைவுகளை நம்மளை அறிந்திருப்பார்னு சொன்னால் நிச்சயம் அவர் நம்ம கைவிடவே மாட்டார். எவ்வளோ பெரிய சூழ்நிலை நீங்கள் இருந்தாலுமே உங்களை ஒரு நாளும் கைவிடாத நல்ல தகப்பனை தான் நம்ம ஆராதிக்க. உங்களை அறிந்திருக்கிற, உங்களுடைய உட்காருதலையும் உங்களுடைய எழுந்திருக்கிறதும் தேவன் அறிந்திருக்கிறார். நீங்கள் படுகிற பாடுகளை அவர் அறிந்திருக்க, நீங்கள் படுகிற கஷ்டங்களை அவர் அறிந்திருக்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இந்த சூழ்நிலையை மற்றவங்ககிட்ட நம்ம சொன்ன எந்த அளவு அவங்க புரிஞ்சு கொள்கிறாங்களோ அதை காட்டிலும் நாம் ஆராதிக்கிற இயேசப்பா அதிகமாக புரிந்திருக்க, அதிகமாக உங்களை அவர் அறிந்திருக்கிறார். ஆமென். ஸோ அவர் உங்களை அதிகமாக அறிந்து உங்களை நேசிக்கிறபடினால நீங்கள் அவரிடத்தில் எந்த காரியத்துக்காக வேண்டுதல் செஞ்சாலுமே அந்த காரியத்துக்காக நல்ல தெளிவான திட்டத்தையும் அந்த காரியத்துக்காக நல்ல தெளிவான ஆலோசனையும் அவரே நமக்கு தன்னைக்கு ஆலோசனைக்காக நம்ம நிறையா ஊழியர்களுக்காக தேடுறோம், நிறையா பேரை நம்ம நிறைய மனிதர்கள் நம்ம தேடுறோம். ஆனால் இன்றைக்கி வசனம் சொல்லுது, அவரே உங்களை அறிந்திருக்கிறார். நம்ம பிதாவை நோக்கி நம்ம வேண்டுதல் செய்யும்போது அந்த காரியம் கர்த்தர் அறிந்திருக்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை அவரே நமக்கு தெரியப்படுத்த உண்மையுள்ள கடவுளாக இருக்கு. உங்களை அறிந்த தேவனை உங்கள் வாழ்க்கைக்கு எல்லா சூழ்நிலையும் அவர்கிட்ட சொல்லுங்கள். எவ்வளோ பெரிய சூழ்நிலைக்கு மோசம் கஷ்டத்தில் நீங்கள் இருந்தாலுமே தெய்வ சமூகத்தில் அமர்ந்திருந்து அவரிடத்தில் நீங்கள் ஒன்றுமே சொல்ல நம்ம வாயை திறக்கிற முன்பதாகவே நம்ம கஷ்டத்தை அவர் நன்கு அறிந்திருக்கிறார். ஆமென். ஸோ எதுவாக இருந்தாலும் தேவ சமூகத்தில் ஆண்டவரோடு நீங்கள் அந்த காரியத்தை தெரியப்படுத்துங்க. ஆண்டவர் அந்த காரியத்தை இன்றைக்கி ஒரு நன்மை செய்வார். ஆமென். விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கலாமா? அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்துக்காக நன்றி. இந்த காலை நேரத்தில் உங்கள் சமூகத்தில் உம்மை ஆராதிக்க தேவன் இந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். அப்பா, தேவன் தாமே நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாக எங்களுக்கு இன்னது தேவை என்று நீர் அறிந்திருக்கிற ஆண்டவரே, அதன்படியாக நீர் எங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வதற்காக நன்றி. இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், சுகத்தின் நாளாக, விடுதலை நாளாக இருக்கட்டும். இந்த நாளில் நாங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை கர்த்தர் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்கள் கிருபை எங்களை மறைச்சு கொள்ளட்டும். இங்கே இந்த நாளில் எங்களுக்கு விரோதமாக இருக்க எல்லா பிசாசுகள் அதன் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தை நிர்மூலமாகட்டும் ஆண்டவரே. இந்த நாளில் கர்த்தரே எங்களை ஆளுகை செய்யுங்க, கர்த்தரே எங்களை பலப்படுத்துங்க, கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.